ஏ ஏட்டி கருவாச்சி, உன் பார்வை முல்லா நெஞ்ச தச்சு சேடி. நீ வாட்டி ஒரு வாட்டி பார்வையால எந்த நெஞ்ச தச்சு போயேட்டி. ஏ ஏட்டி கருவாச்சி, உன் பார்வை முல்லா நெஞ்ச தச்சு சேடி. நீ வாட்டி ஒரு வாட்டி பார்வையால எந்த நெஞ்ச தச்சு போயேட்டி. ஒத்தடம் கொடுக்கிற சாக்குல உதட்ட மொத்தமா கடிக்கிறேன் சோக்குல. சீக்கிரம் வாபுல தாங்கல என் காதல் உன் கையில, கடிச்சு தாரே என் மையல. ஒத்தடம் கொடுக்கிற சாக்குல உதட்ட மொத்தமா கடிக்கிறேன் சோக்குல. சீக்கிரம் வாபுல தாங்கல என் காதல் உன் கையில, கடிச்சு தாரே என் மையல. ஏ ஏட்டி கருவாச்சி, உன் பார்வை முல்லா நெஞ்ச தச்சு சேடி. நீ வாட்டி ஒரு வாட்டி பார்வையால எந்த நெஞ்ச தச்சு போயேட்டி. ஒத்தடம் கொடுக்கிற சாக்குல உதட்ட மொத்தமா கடிக்கிறேன் சோக்குல. சீக்கிரம் வாபுல தாங்கல என் காதல் உன் கையில, கடிச்சு தாரே என் மையல.